Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது பங்குனி மாதத்தில் சூரிய கிரகணமானது நடக்க போகுதுங்க. மீன ராசியில் 4 கிரகங்கள் கூட்டணியானது அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் சூரிய கிரகணம் நடக்குது. அதனால் யாரெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து ஜோதிடர்கள் கணிச்சு சொல்லியிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நவக்கிரகங்களுடைய தலைவனான சூரியன் ஆசிரியராகிய குரு பகவானுடைய வீட்டில், அதாவது மீனத்தில் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் தான் இந்த பங்குனி மாதம். மீன ராசியில் ராகுவுடன் சூரியன், சந்திரன், சுக்கிரன் இணைந்து பயணம் செய்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதத்தில் தான் சூரிய கிரகணமானது நிகழப்போகுது. மீன ராசியில் 4 கிரகங்கள் சேர்க்கையினால் என்னென்ன பலன்கள் யாருக்கு கிடைக்க போகிறது, யாரெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பங்குனி மாதத்தில் 26ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 8ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு இரவு சூரிய கிரகணமானது நிகழ இருக்கு. இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நிகழக்கூடிய சூரிய கிரகணம் என்பதால் இந்தியாவில் தெரியாது. ராகுவுடன் சூரியன் சந்திரன் இணைந்து ராகு கிரகஸ்த சூரிய கிரகணமானது இந்த ஆண்டு நிகழப்போகுது. ஸோ இதனால தான் வந்து 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும், யாருக்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் கிரகணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரண நிகழ்வாக நாம் பார்க்குறோம். ஆனால் இது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வு. இதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் மாற்றங்களானது ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள் நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். ஆனால் மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். அதனால் அந்த மாற்றங்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்க வேண்டியது கண்டிப்பாக வந்து அவசியம். அதனால தான் கிரகணத்தினால என்ன விளைவு ஏற்படும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து 12 ராசிக்காரங்களுக்கும் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு மேஷ ராசியிலேருந்து பார்க்க போகிறோம் வாங்க. சூரியன் உங்கள் ராசிக்கு 12வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு அப்பாவுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகமானது உண்டாகும். புதன் உங்கள் ராசிக்கு 12வது இடத்துல இருக்கிறாரு. இது தாய்மாமன்களுக்காக செலவுகள் அதிகரிக்கும். ஷேர் மார்க்கெட் முதலீடுகள் தவிர்க்கிறது நல்லது. அஷ்டலட்சுமி கடாட்சம் உண்டாகும். உங்களில் சிலருக்கு வெளிநாடு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். படிப்புக்காக சிலர் வெளிநாடு செல்வீங்க. பணவரவு அதிகரித்தாலும் விரயஸ்தானத்தில் சுக்கிரன் பயணம் செய்கிறதுனால வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. வாழ்க்கை துணையோடு அந்யோன்யம் அதிகரிக்கும். பணம் வரும்போது பத்திரப்படுத்தணும். ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கவனத்தோடு இருக்கணும் என்று உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இனி கவனமாக இருக்க பாருங்க. அடுத்ததாக ரிஷபராசி. அரச கிரகமான சூரியன் ராசிக்கு 11வது இடத்தில் ராகு சுக்கிரன் சந்திரனுடன் இணைய போகிறதுனால இந்த மாதம் தனியார் மற்றும் அரசாங்க ஊழியர்களாக இருக்கிறவங்க உங்களுக்கு சம்பள உயர்வெல்லாம் அதிகரிக்கும். வீட்டு வாடகை மூலம் பணவரவு உண்டாகும். பிதுருஜ சொத்திலிருந்து பங்குகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலிருந்து பங்கு கிடைக்கும். தொழில்நுட்ப கல்வியில் மேன்மைய நிலை உருவாகும். தரகு கமிஷன் வியாபாரத்தில் கூட லாபம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகரிக்கும். குடும்ப வருமானமும் அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்கும் போது அந்த வருமானத்தை சேமிக்கிறதுக்கும் முயற்சி பண்ணணும். ஸோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு இப்படியெல்லாம் பலன் கிடைக்கும். அடுத்ததாக மிதுன ராசி. அரச கிரகமான சூரியவுடன் ராகு, சுக்கிரன், சந்திரன் கூட்டணி சேரும். இதனால தொழில் ஸ்தானமான 10வது இடத்தில் கிரகங்களுடைய கூட்டணி உங்கள் ராசிக்கு சேர்றதுனால அபரிவிதமான பலன்கள் உங்களுக்கு தொழிலில் கிடைக்க போகுது. மற்றவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். செல்வம், செல்வாக்கு, புகழ் கூடும். செவ்வாய் 8வது இடத்துல இருக்கிறதுனால சகோதரர்கள் செயல்கள் மன கஷ்டத்தை கொடுக்கும். வாகன போக்குவரத்துல மிகவும் கவனமாக இருக்கணும். உங்கள் ராசிநாதன் புதன் 10வது இடத்துல செயல்கள் எல்லாம் இருக்கிறது வெற்றியை அடைய செய்யும். சொந்தமாக செய்யக்கூடிய தொழில் கூட உங்களுக்கு முன்னேற்றமானது ஏற்படுங்க. அடுத்ததாக கடகராசி. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் ராகுவுடன் சூரியன், சந்திரன், சுக்கிரன் சேர்றாரு. 4 கிரகங்கள் கூட்டணி சேர்றதுனால உங்களுக்கு சூரிய கிரகணமும் ரொம்ப வலுவாக உருவாகுது. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் உள்ள முதலீடுகள்லாம் இனி அதிகரிக்கணும். தொழில் சம்பந்தமாக வெளிநாடு செல்லக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகும். ரியல் எஸ்டேட் தொழிலில் மேன்மை நிலை உண்டாகும். புதிதாக வீடு நிலம் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். புதன் 9வது இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு தொழில் தொடர்பாக நல்ல லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். உயர்கல்வியில் மேன்மை நிலையும் உண்டாகும். நீண்ட பயணத்திற்கு வாய்ப்பும் இருக்குது. குடும்பத்தோடு சுற்றுலா சென்று வரலாம். காதலி, நண்பர்கள், உறவினர்களோடு உற்சாகமாக இருக்கக்கூடிய காலம் இது. அடுத்ததாக சிம்ம ராசி. உங்கள் ராசிநாதன் சூரியன் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்கு 8வது இடத்துல ராகுவுடன் இணைகிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் 4 கிரகங்கள் இணைந்து பயணம் செய்ய போகிறாங்க. இதனால் அலுவலகத்தில் வேலையில் மனம் ஈடுபட்டு இருக்காது. எதிலும் வெற்றி கிடைக்கும். உடன்பிறப்புகளோட சச்சரவு உண்டாகும். கூர்மையான பொருட்களால் காயம் ஏற்படும். கவனமாக இருக்கணும். புதன் 8வது இடத்திற்கு வரப்போகிறதுனால தாய்மாமனோட சச்சரவு உண்டாகும். சூரிய கிரகண நாளில் சிம்மராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்ததா கன்னிராசி. அரச கிரகமான சூரியன் 7வது இடத்தில் ராகு, சுக்கிரன், சந்திரனுடன் சேர்றாரு. அரசு வேலைக்காக வெளியூர் செல்லக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகும். அரசாங்கத்தோடு செய்து கொண்ட ஒப்பந்த தொழிலெல்லாம் சிறப்படையும். செவ்வாய் வந்து 5வது இடத்துல இருக்கிறாரு. இதனால குழந்தைகளால் சந்தோஷமானது உண்டாகும். சிறு உல்லாச பயணம் செல்லலாம். உச்சமடைந்த சுக்கிரன் நீச்ச பங்கு ராஜயோகம் பெற்ற புதன் 7வது இடத்தில் இருக்கிறாரு. தரகு கமிஷன் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். தாய்மாமன் உதவி கிடைக்கும். தொழில் விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும். எதையும் எழுத்துப்பூர்வமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இது பண்ணணும். 4 கிரகங்களுடைய பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கிறதுனால சிறிய அளவில் உடல்நல பாதிக்கப்படும். கவனமாக இருக்கணும். அடுத்ததாக துலா ராசி. அரசு கிரகமான சூரியன் 6வது இடத்தில் ராகு, சுக்கிரன், சந்திரனுடன் பயணம் செய்யக்கூடிய காலத்தில் சிறு உல்லாச பயணம் செல்லலாம். கண் நோய்களில் கவனமாக இருக்கணும். புதிதாக வண்டி வாகனம் வாங்குறதுல கவனமாக இருக்கணும். நல்ல செய்திகள் தேடி வரும். ஷேர் மார்க்கெட்டில் முதலீடுகளில் கவனமாக இருக்கணும். எதிரிகள் பிரச்சனை, வம்பு வழக்குகளில் கவனமாக இருக்கணும். பணியிடங்களில் கடும் உழைப்பை கொடுக்க வேண்டியது காலம் இது. கவலைகள் சங்கடங்கள் சூழ காலம் இது. அதனால் இந்த கிரகண டைமில் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது உங்கள் ராசிக்கு அவசியங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் 4 கிரகங்கள் கூட்டணி சேருது. சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், சந்திரனுடன் பயணம் செய்கிறாரு. இதனால் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தேர்வில் மதிப்பெண் அதிகரிக்கும். நுண்கலைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். புதிதாக வண்டி வாகனம் வாங்கலாம், நில வீடு வாங்கலாம், லாபம் கிடைக்கும். ஓக வணிகம் உங்களுக்கு சிறப்படையும். புத்தி கூர்மை அதிகரிக்கும். மாணவர்கள் உங்களுக்கு உயர்கல்விக்காக எழுதக்கூடிய தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். அரசாங்க துறையில் கூட வேலை வாய்ப்பில் பதவி உயர்வுலாம் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய உயர்வுகள் உண்டாகக்கூடிய கிரகணமாகத்தான் இந்த கிரகணமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததா தனுசு ராசி. சூரியன் உங்கள் ராசிக்கு 4வது வீட்டில் ராகு, சந்திரன், சுக்கிரனுடன் பயணம் செய்யக்கூடிய காலம்தான். அதனால் அரசாங்க ஒதுக்கீட்டில் வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகம் வரும். அரசு வேலை செய்பவர்களுக்கு உங்களுக்கு பதவி உயர்வு தேடி வரும். திருமண பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு வெற்றி அடையும். தேவையற்ற வீண் பேச்சினை தவிர்க்கணும். வாயை கட்டுப்படுத்தி கொள்வது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றங்கள் உண்டாகும். தாய்மாமனுடைய உதவிகள் கிடைக்கும். தாயாருடைய உடல்நலத்தில் சற்று கவனம் வைக்க வேண்டிய நேரம் இது. மனைவி குழந்தைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். சிவபெருமான் பார்வதியை பச்சரிசி கொண்டு வணங்கினா உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான ப்ராப்ளங்களிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அடுத்ததா மகர ராசி. சூரியன் உங்கள் ராசிக்கு 3வது இடத்துல ராகு, சந்திரன், சுக்கிரனுடன் கூட்டணி சேர்றாரு. இதனால அடிக்கடி வெளியூர் செல்லக்கூடிய நிலை ஏற்படும். அலுவலகத்திலிருந்து நல்ல தாள்கள் வரும். கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் வீண் பேச்சினை தவிர்க்கவும் வேண்டும். பேச்சில் கவனம் தேவை. தாள்கள் தொடர்பு சிறப்படையும். வியாபார வாடிக்கையாளர்களோடு நல்லுறவு நீடிக்கும். உடல்நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படும். எனவே அவ்வப்போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வாகன பயணத்தில் கவனமும் நிதானமும் தேவை. ஸோ இது மகர ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணமானது நிதான தேவை என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக கும்பராசி. சூரியன் உங்கள் ராசிக்கு 2வது இடத்தில் ராகுச்சந்திரன் அரசாங்க அதிகாரிகளால் நன்மை உண்டாகும். அரசாங்கத்திடமிருந்து வர வேண்டிய பணம் கைக்கு கிடைத்துவிடும். செவ்வாய் 12வது இடத்துல இருக்கிறதுனால பழைய வீட்டை விட்டு விட்டு புது வீட்டை வாங்குவீங்க, அல்லது பழைய வீட்டை புதிக்கிறதெல்லாம் நடக்கும். 24ஆம் தேதிக்கு பின்னர் பேச்சில் கோபத்தை குறைத்து கொள்ளணும். வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கணும். வாக்குவன்மை அதிகரிக்கணும். பேச்சில் நகைச்சுவை உணர்வு இருக்கணும். ஸோ இந்த சூரிய கிரகண நாளில் பேசும்போதெல்லாம் வார்த்தைகளில் கவனமாக பிரயோகிக்கணும் என்று கவனம் தேவை என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ சூரிய கிரகணத்தினால இது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக மீனராசி. சூரியன் உங்களுடைய ஜென்ம ராசியில ராகுச்சந்திரன் சுக்கிரனுடன் பயணம் செய்கிறாரு. இதனால உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். பதவி உயர்வு உங்களுக்கு தேடி வரும். அதிகாரமிக்க பதவியில பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் அமருவீங்க. தொழிலில் லாபமானது அதிகரிக்கும். வங்கி சேமிப்பு உயரும். ஜென்ம ராசியில 4 கிரகணங்கள் இணையறதுனால மதிநுட்பமானது அதிகரிக்கும். சுப விரய செலவுகள் அதிகரிக்கும். எதுலையும் அகலக்கால் வைக்க வேண்டாம். தொழில் வியாபாரத்தெல்லாம் முதலீடு செய்யறதுக்கு முன்பாக முன் யோசனைங்கிறது ரொம்ப அவசியம். சூரிய கிரகண நாளில் புதிய தொழில் தொடங்குவது தொடர்பான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கணும். ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கும் கிரகணத்தின் போது கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ இதுதாங்க சூரிய கிரகணம் நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஜோதிடத்தாள்கள். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணாத அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாளுங்கிற பாருங்கள் நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தினால என்ன விளைவு இருக்குது அப்படிங்கிறத இதன் மூலிமா தெரிஞ்சு அவங்க ராசிகளுக்கும் கவனமாக இருக்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.